அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதியில் தாளப்பருவத்தில் இன்று பார்க்கக்கூடிய செய்யுள் எட்டாவது செய்யுள். அரை வடமும் தண்டையும் மின்புரை அரைமணியும் கிண்கிணியும் கழலணியும் மாறா வீராசீர் அறுமுகமும் தொங்கல் சுமந்தபன் பன்னிரு கரமும் குண்டலமும் குழையலகும் ஆரார் பாராதார் விரைபொருண் குஞ்சி அலம்பிய புழுதியும் அங்கு அம்குலைப் பண்டியும் மெலியும் மேலே வீழ்வார் பார். வெகுவிதமும் கொண்டு தவழ்ந்திடில் அவரவர்தம் கண்கள் படும் பிழை விளையும் ஏதேன் ஆகாதே. வைர மணியும் தங்கமும் ஒன்றிய கணபரியும் கந்தனில் இன்று கண்வளர வாராய் வாழ்வே நீ. மணி நகையும் கொண்டு துயின்றிலை விரலமுதும் கொண்டு கிடந்தனை மதுரமாய் நீ பேசாயோ. திரை பொரும்தேன் செந்தில் வலம்பதி வளரவரும் கந்தசிவன் பெரு சிறுவா தாலோ தாலேலோ. திசைமுகனும் சங்கரியும் சதுமறையும் இறைஞ்சு கம்பரை அம்பிகை சிறுவா தாலோ தாலேலோ. தெளிவுரை: அரைஞாணும் தண்டையும் மின்னலைப் போன்று ஒளி வீசுகின்ற இடை அணியும் காலில் அணியும் கிண்கிணியும் மற்றும் பல அணிகலன்களை அணிந்துள்ள என்றும் மாறாது இருக்கும் இளையோனே! பெருமை பொருந்திய ஆறு திருமுகங்களும் மாலைகள் அணிந்துள்ள பன்னிரு தோள்களும் குண்டலங்களும் காதணிகளும் பொலிவு பெற்று விளங்கும் நின் திருமுடியில் படிந்து புழுதியோடு அழகிய குழைந்திருக்கின்ற சிறிய வயிற்றினையும் கண்டு உள்ளம் மெலிந்து நின்னை மேலும் பலர் விரும்புகின்றார்கள் என்பதை அறிவாயாக. பிள்ளை விளையாட்டைக் கண்டு மகிழ்கின்றார்கள். பலவிதமான நிலையில் தவழ்கின்ற நிலைகளின் அழகைக் காண்கின்ற காண்கின்றவர்களால் ஏற்படும் கண் மிச்சில் பலனாக உனக்கு ஏதேனும் தீங்கு நேரிடுமோ? வைரங்களாலும் தங்கத்தாலும் செய்யப்பட்ட விலை மதிப்பற்ற கட்டிலில் இன்று கண் துயில் துயில வாராய். எங்கள் வாழ்வே, நீ அழகிய புன்னகை கொண்டு உறங்காது விரலமுதத்தை வாயினில் வைத்து கொண்டு கிடக்கின்றாய். இனி வார்த்தைகளை எங்களுடன் பேச மாட்டாயா? அலைகள் மோதுகின்ற தேன் சிந்தும் மலர்கள் நிறைந்த திருச்செந்தூரில் எழுந்தருளிய புதல்வனே, நான்முகனும் திருமாலும் நான்கு வேதங்களும் போற்றும்படியான மேலான உமையாம்பிகையின் சிறுவனே, தாளோ தாளேலோ. இதில் சிறப்புரை இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. சிறப்புரையும் தெளிவுரையும் பாருங்கள். இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.